ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி ஆராதிக்கின்றோம். புதியதொரு நாளை தந்த உமது இரக்கத்திற்காக நன்றி. நீர் தந்த பாதுகாப்பான இல்லத்திற்காக நன்றி. நீர் ஒருவரே எங்கள் இல்லத்திற்கு தலைவராக இருந்து அதில் தங்கி வாசம் பண்ணும். இதை உமது இல்லமாக ஏற்றுக்கொள்ளும். அடியேனாகிய தாவீதின் வீடு என்றென்றும் உமக்கு முன்பாக நிலை நிற்கும்படி ஆசீர்வதித்தீர். அப்படியாக எங்கள் இல்லமும் உமக்கு முன்பாக நிலை நிற்கும்படி ஆசீர்வதிப்பீராக. சக்கேயுவின் வீட்டிற்கு சென்று மீட்பையும் சமாதானத்தையும் கொடுத்தது போல எங்கள் வீட்டிற்கும் சமாதானத்தை அருள்வீராக. உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்று சொன்ன இறைவனே, எங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய பல்வேறு ஏக்கங்கள், எண்ணங்கள், நிம்மதி இல்லாத தன்மை, இது அத்தனையும் எடுத்து போட்டு சமாதானத்தையும் நிம்மதியும் தருவீராக. நீர் வாக்களித்தபடி நாங்கள் அமைதி சூழ்ந்த நிலையான வீடுகளிலும் தொல்லையற்ற பாதுகாப்பான கூடாரங்களிலும் சுகமாய் வாழ அருள் புரிவீராக. அப்பா, இந்த மழை காலங்களில் கூட மழையினால் அதிக பாதிப்பு ஏற்படாதபடிக்கு நீரே பாதுகாத்து வழிநடத்தி அருளும். வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், வீடுகளை சூழ்ந்துள்ள வெள்ள நீர் என்று படிக்க பார்க்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம், அதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அத்துணை பேரையும் நீரே பாதுகாத்து வழிநடத்தி அருளும். யாருக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லாதபடி இயற்கையை நீரே கட்டுக்குள் வைத்து இறையாதே அமைதியாக இரு என்று அடக்கின அன்பு தெய்வமே, இப்பொழுதும் அதே போல அடக்கி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். இந்த மழை காலங்களில் கூட எங்களுடைய பிரயாணங்களை ஆசீர்வதியும். நாங்கள் செய்கிற ஒவ்வொரு தொழிலையும் ஆசீர்வதியும். வீடுகளை இழந்து வாடிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை நீரே கொடுத்து வழிநடத்தி அருளும். எங்களை பாதுகாத்து தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் அன்பு தெய்வமே. அமேன், அமேன்.